Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லாவும் இல்லை அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. என்னடா இவன் விலாகை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒரு மாதிரியாக பேசுகிறானே அப்படி தானே பார்க்குறீங்க. ஸோ என்னுடைய வாய்ஸை நீங்கள் கேட்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. சரியான சளி, அதுக்கப்புறம் நல்ல ஜலதோஷம், அப்புறம் வந்து மூக்கு வந்து நல்லா அடைச்சிருக்கு, காது வந்து கப்புன்னு அடைச்சிருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸு தாங்க காரணம். ரெண்டாவது வந்த மழையும் காரணம். அதோட இந்த பாருங்க, அந்த ஜூஸு அந்த மழையும் தான் காரணம். கிளைமேட்டு சேஞ்சிங்கு இப்படிலாம் இருந்துச்சு. சரி ஓகே. அதோட நேற்று என்ன செஞ்சேன், சஹருக்கு வந்து நான் என்னால் வந்து விலாக் எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப இருமல் வந்துடுச்சு. இன்றைக்கி நோம்பு அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு நல்லபடியாக போச்சு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நான் சஹருக்கு வந்து நல்ல பால் இருக்குது பாருங்கள், பாலை வாங்கிட்டு வந்து அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகுத்தூள் இதையெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடித்தேங்க. உண்மையிலேயே அந்த இருமலையும் எடுத்துருச்சு. அந்த மாதிரி வந்து நல்லா இருந்துச்சு எனக்கு. அந்த பால், அந்த மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் மிளகுத்தூள் கொஞ்சம் நல்லா கை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சரியா, இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து தவர்மாலுக்கு போகிறேன். என் கையில் இப்போ 1500 ரியால் இருக்குது. 500 ரியாலு பை சொல்லிட்டு காசு, 1000 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்து சேஞ்ச் மாற்றிட்டு வர சொன்னாங்க. இப்போ நான் ஒவ்வொரு கடைக்கு நான் போனேன்னா அங்கே சேஞ்சு தரவே மாட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா ஒரு கடைக்கு நான் போகிறேன், போய் காட்டுறேன், அங்கே சேஞ்சு தர்றாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்படி தந்தாங்கன்னா நான் வாங்குகிறேன். அப்படி இல்லாத பட்சத்துக்கு வந்து நான் எங்கே போய் வாங்க போகிறேன்னாக்கா, நான் எங்கேயுமே வாங்க மாட்டேன். நம்மளுடைய பேங்க் இருக்குது, சொந்த பேங்க்கு. ஏன்னா அந்த பேங்கில் போய் நான் 1000 ரியால் நான் டெபாசிட் பண்ணிவிட்டு ஒரு 500 ரியால் வித்ட்ரா பண்ணுவேன். திருப்பி ஒரு 500 ரியால் வித்ட்ரா பண்ணுவேன். எனக்கு சேஞ்ச் கிடச்சிரும். நான் அந்த சேஞ்சை எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து வீட்டில் கொடுத்துருவேன். இது ஒரு நல்ல ஒரு ஐடியா, நல்ல ஒரு ஹெல்ப்பான ஒரு இதாக இருக்குதுல்ல. QIP account open பண்ணுறதுக்கு எப்படி என்ன மாதிரின்னு கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி 2 வீடியோவிலும் சொல்லிட்டேன். நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணி போய் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு QNB account எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். சரி, உங்களுக்கு அந்த போட்டிருப்பேன், உங்களுக்கு நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதை போய் பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கடையில் போயிட்டு ஒரு 1000 ரியாலுக்கு நான் சேஞ்சு வாங்க போகிறேன். அந்த கடையில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு எனக்கு தெரியலை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். ஓகேவா? அப்படியே வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு உள்ளக்க ஆள் அங்கே பாருங்கள், ஆளை பாருங்கள், பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கே திரும்பிட்ட ஆள், கடை ஓனர் தான். பர்ஸு எங்கேயா? அதான் நான் பார்த்தேன்.
போவோம், கேட்போம். எடுத்த உடனே இல்லைன்னு சொல்லுவாங்க பாருங்களேன். கொஞ்சம் ஒரு 1000 ரியாலுக்கு சேஞ்சுண்டா?
இல்லை.
நிஜமா இல்லையா?
இல்லை, நிஜமா இல்லை.
ஒரு 500 ரியாலுக்கு?
இல்லை, 100 ரியால்னு ஒரு இல்லை.
ஸோ கைஸ், அதுதான் இப்போ உள்ள நிலமை வந்து இதுதான். அதுக்கு தான் நான் என்ன சொல்லணும்னா, QIB பேங்கில் போய் நம்ம காசை டெபாசிட் பண்ணோம்னா அங்கே வித்ட்ரா பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக காசு கிடைக்கும். ஆ சௌக்கியமா வரவா? சரிங்களா? இதுக்கு தான் வந்து நான் வந்து இங்கே காட்டினது. இங்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே நேராக வந்து ஜக்காத்து ஜக்காத்து கொடுக்க வேண்டிட்டு எனக்கு அவர் எதுக்கு இங்கே கேட்குறாரு. ஸோ கைஸ், இப்போ நம்ம அல்கலீல் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து 500 ரியாலுக்கு வந்து சேஞ்சு வாங்கியாச்சு. அடுத்தது 500 ரியாலுக்கு நேராக நம்ம பேங்க் தான் போகணும். நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன்ல, அதோட அவன் பார்த்தான், இங்கே வா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்ன சேஞ்சு அப்படின்னு. சேஞ்சு உன்ட்ட இருந்தால் கொடு அப்படின்னு சொன்னேன். சரி 500 ரியாலுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே கொடு அப்படின்னு சொன்னேன். அதோட தந்துட்டாப்புல. இப்போ 500 ரியாலுக்கு நம்ம QIP account அந்த ATMல போயிட்டு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். சரிங்களா? அதையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஒரு ஆசை. நீங்கள் அதையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, எப்படி சேஞ்ச் வாங்குறேன் அப்படின்னு ATMல. சரி, இப்போ வந்து கார்டை வந்து உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டாச்சு. இப்போ வந்து செலக்ட் லாங்குவேஜு, பின்னு பின் போட்டதுக்கப்புறம் கேஷ் வித்ட்ராவலாக டெபாசிட்டாக கேட்கு. டெபாசிட்டு, அதுக்கப்புறம் கேஷ் டெபாசிட்டு. மினிமம் ஒரு நாளைக்கு வந்து 50,000 ரியால் தான் வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ரைட்டு. அக்கௌண்ட் வந்து கரண்ட் அக்கௌண்ட்டு. ஓகே, இதில் காசை வச்சுட்டோம்னா அது உள்ளே இழுத்துக்கிறேன். அப்படியே போயிடுச்சு உள்ளாக்க. அவ்வளோதான் கைஸ். இப்போ நமக்கு வந்து டெபாசிட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மொபைலுக்கு வந்து மெசேஜ் வரும். அது கேட்குது கன்ஃபார்மு. ஓகே, இந்த மெசேஜ் வரும் இப்போ.
அங்கே பீயிங் சுற்றிக்கிட்டே இருக்குது. ப்ராசஸ் டிரான்சாக்ஷன், முதல் டிரான்சாக்ஷன் எஸ் கொடுத்தோம்னாக்கா நம்ம வித்ட்ரா பண்ணணும்ல. சரி, இந்த மாதிரி மெசேஜ் வந்துருச்சு பாருங்கள் டேபிள். Okay, cash withdrawal yes, current account எவ்வளோ? 500 ரியாலு. மோர் டிரான்சாக்ஷன் நோ. இப்போ வந்து காசு வந்துடும், சில்லறையாக வந்துடும் பாருங்கள் நமக்கு. முதல்ல கார்டு எடுத்துக்கிறேன்னு, அடுத்தது கேஷ் வரும். வந்துருச்சு காசு. எவ்வளோ வந்திருக்குது? சில்லறையாக வந்துருக்கு. 200, 300, 400, 450, 500, அவ்வளோதான். இப்படி தான் நான் வந்து சில்லறை வாங்கிட்டு வருவேன். எங்கள் வீட்டில் இருந்து சொல்லி விட்டாங்கன்னா நான் இப்படி தான் சில்லறை வாங்கிட்டு வருவேன். சரியா? அவ்வளோதாங்க. 1000 ரியாலுக்கு கரெக்டாக சேஞ்சை மாற்றியாச்சு. 2 4 6 8 10 இருக்கா? 2 4 6 7 8 9 9 500 10. சரியா? எங்கேயும் போய் கெஞ்ச தேவையில்லை, யார்கிட்டையும் போய் காலை பிடிக்க தேவையில்லை. நேராக வர வேண்டியது, நம்ம அக்கௌண்ட் ATM கார்டை உள்ளே சொருக வேண்டியது, அப்படியே நம்ம காசை வந்து டெபாசிட் பண்ண வேண்டியது. டெபாசிட் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான், வித்ட்ரா பண்ணிவிட்டு. சரியா? இது ஒரு நல்ல ஐடியா தானே? சபரிமலை விட்டு வெளியில் வந்துக்கிட்டு இருந்தேன். முதலாளியம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க. நேற்று போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு வந்திடலாம் செய்யுது, அந்த வீட்டில் போயிட்டு சாப்பாடை கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அண்ணன் வந்து தேவக்கோட்டைன்னு நினைக்கிறேன். தேவக்கோட்டை. ஆமாம் அண்ணா, நீங்கள் தேவக்கோட்டை தானே?
நான் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை, புதுக்கோட்டை.
எங்க இங்கே ஓகேவா?
ஆமாம் ஆமாங்கண்ணா, நீங்கள் புதுக்கோட்டை.
நானும் அண்ணனும் ஒரே ஊர் தான்.
ஆமாம் ஆமாம். அண்ணா அண்ணன் வர்றாப்புல இல்லை, சிரிச்ச முகத்தோட.
அதை என்ன பின்னாடி போட்டு விடுங்க.
அண்ணன் தான் கிட்டத்தட்ட ஒரு 12-14 வருஷமாக இருக்காப்புல நினைக்கிறேன்.
20 வருஷம்.
20 வருஷம். அப்படிங்கப்பா. நான் வந்து ஆமாம், 2004 வந்திருக்காப்புல பாருங்க.
2004ல வந்தேன். எப்படி இருக்கு எங்க ஊர்லயா?
இல்லை இல்லை, யூடியூப்ல.
யூடியூப்ல.
ஆமாம்.
2004ல வந்தேன். 500 ரூபா சம்பளத்துக்கு.
ஆ ஆ
இன்னும் போகல. இந்த பிள்ளைங்களாம் படிக்க வைக்கணும், வேற என்ன ஒரு வழியும் இல்லை. அப்போ சரி கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு அடுத்தடுத்து வேற ஒரு வீட்டுக்கு போக முடியல.
ஆ ஆ
வேற வேற வீட்டுக்கு போனோம்னா அங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. அப்போ ஒரு படம் இங்கே தானே இருப்போம் அப்படின்ட்டு அப்படியே இருந்துட்டோம்.
ஆமாம். ஆ வீடு எப்படி வீடு?
முடிஞ்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்ல வீடா?
நல்ல வீடு, ஒரு வீடு கட்டினேன், வாசல் கட்டினேன், பிள்ளைங்களாம் படிக்க வச்சிருக்கேன்.
ஆ
ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாம் எல்லாம் நல்லா நல்லா வச்சிருக்கேன். இதே மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஓகே ஓகே ஓகே, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
ரம்ஜான் வாழ்த்துக்கள். ஓகே,
சரி நான் வரவா?
சரி, ஓகே, போட்டு விடுங்க.
ஓகே. நோன்பு நல்லபடியாக திறந்தாச்சுங்க. இப்போ மணி வந்து கரெக்டாக 6:30 ஆயிடுச்சு. நான் வந்து உள்ளே வந்து கரெக்டாக 5 நிமிஷம் இருக்குது. வேகமாக போய் சாப்பாடு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே இந்த பிளாஸ்டிக் பேப்பர் இதெல்லாம் விரித்து பிளேட்டை கழுவிட்டு ஒதுவு எடுத்துட்டு வர்றேன் பாங்க சொல்லிட்டாங்க. அதோடு உட்காந்து நோன்பு திறந்துட்டு அப்படியே போய் என்னது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தொழுதுட்டு உள்ளே வந்து ஒரு சுலைமானி தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். சுலைமானா பிளாக் டீ, பிளாக் டீ தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். மைதரில் இருந்து ஃபோன் வருது, இந்த மாதிரி பிக்கப் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பசங்களுடைய ஃப்ரெண்டு ஃபோன் வச்சிட்டாங்க. நல்ல வேளை சாப்பிட்டாச்சு. இல்லை இப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேனாக்கா என்னால் வந்து திருப்பி போயிட்டு வந்து சாப்பிடவும் முடியாது. ஏன்னா இப்போ நான் போயிட்டு வந்து வீட்டில் விட்றதுக்கு கரெக்டாக இருக்கும் டைம். ஏன்னா அவங்க போன உடனே வரமாட்டாங்க. அங்கே போனால் எப்படியும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணணும். அப்போ அப்படி இருக்கும்போது அப்போ 7:30 ஆகும். கரெக்டாக நான் வரேன். இசா தொழுக போக கரெக்டாக இருக்குது. அப்போ இன்றைக்கி வந்து வண்டி கழுகுதல் போச்சு. சரியா? எப்பயுமே மஹரிபு தொழுதுட்டு வந்து வண்டி கழுகுறது வழக்கம். ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து இப்படி வண்டி கழுவ முடியலை. சரி ஓகே, சிக்னல் ஓப்பனில் தான் இருக்குது. அப்படியே போயிடுவோம் மைதருக்கு. ஓகேவா? பாக்கி அங்கே. இப்போது நான் வந்து ரசம் வைக்க போகிறேங்க. ரசம் வைக்கிறதுக்கு பொருளை பார்த்துருவோம். வெள்ளைப்பூடை தோலை உரிக்காமல் எடுத்துக்கிறேன்னு. அடுத்து கொஞ்சம் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு 2 கொத்து கருவேப்பிலை. அடுத்தது 3 வரமிளகாய் எடுத்துக்கிட்டு கொஞ்சம், அதாவது ஒரு நெல்லிக்காய் சைஸை விட ஒரு அதை விட கொஞ்சமாக புளி. ஏன்னா 2 பேருக்கு தக்கன தான் நாங்கள் வந்து ரசம் வைக்க போகிறேன். இந்த குண்ட அளவுக்கு தான் இப்போ நான் வந்து ரசம் வைக்க போகிறேன். இப்போ இதில் வந்து முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகு. நல்லா மிளகை வந்து நல்லா தாராளமாக போட்டுக்கிறேன். ஏன்னா தடுமலுக்கு வந்து மிளகு தாங்க முக்கியமே. நல்லா மிளகு போட்டுக்கிட்டு இடித்து விட்டுற வேண்டியதுதான். ஓகே, இப்போ மிளகை வந்து இடித்து இடிக்காமலும் வச்சுருக்குது. சில மிளகு இடிச்சிருக்குது, சில மிளகு சில மிளகு இடிச்சிருக்குது, சில மிளகு இடிக்கலை. அப்போது எதுக்குனாக்கா நம்ம இந்த ஜீரகம் போடுறோம் பாருங்கள். ஜீரகம் போடும்போது அதையும் சேர்த்து இடித்து போது அப்போ ரெண்டும் கரெக்டாக இருக்கும். சரியா? ஜீரகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஜீரகத்தை போட்டுக்கிற வேண்டியது. இந்த அளவுக்கு போட்டாலும் சரி, கொஞ்சத்தை எடுத்து வச்சாலும் சரி, எல்லாம் ஜீரணமாகிறதுக்கு தான் இருந்துட்டு போகுது. ஓகே, அடுத்தது போட்டு நச்சு விட்டுற வேண்டியது இதையும் சேர்த்து. இது கூட கொஞ்சமாக இப்படி கையில் தண்ணியை பிடிச்சி ஊற்றிக்கிங்க. ஏன்னா இடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் சுலபமாக இடிக்கலாம். அதுக்கு தான். அடுத்தது 4 பச்சை மிளகாயை அப்படியே போட்டு இடிச்சுக்கிடுவோம். அடுத்தது வெள்ளைப்பூடு. அடுத்தது சின்ன வெங்காயம்.
இப்போ எல்லாத்தையுமே வந்து நல்லா இடித்து ஒரு என்ன சொல்கிறது தகடு கிடுமாக வச்சு எடுத்து வச்சிருக்குது. இனி வந்து ரசம் வைக்க வேண்டிய வேலையை நம்ம பார்த்துடலாம், சரியா? ஓகே, இப்போது அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. சட்டியை வச்சுருவோம். பிஸ்மில்லா. சட்டி கொஞ்சம் சுற்றும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம கண்டுக்கிற வேண்டாம், ஓகேவா? சட்டி சூடு ஏற ஆரம்பிச்சிருச்சு. இந்த சட்டி சீக்கிரமாக சூடு ஏறிடுங்க. இப்போது எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய், அடுத்தது 3 வரமிளகா. ஓகே, கொஞ்சம் கடுகு உளுந்து, அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்து, அப்புறம் நம்ம இடித்து வச்சிருந்த ரசத்தாந்து இதை போட்டு பரட்டி விட்டுக்கிறோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், இப்போ இந்த புளித்தண்ணியில் இந்த தக்காளியை போட்டு பிசைஞ்சு விட்டுருவோம். ஓகே, தக்காளியை போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. ஊற்றிட வேண்டியதுதான் அதில். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. இனி என்ன, லைட்டாக சூடு ஏற விட்டு கொதிக்க விட்டுறக்கூடாது. லைட்டாக சூடு ஏற விட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே இறக்கி வச்சிட்டோம்னா ரசம் ரெடி. ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு நினைக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சூடு பண்ணவெல்லாம் தேவையில்லை. ஓகே, இப்போ ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு போல். அந்த கொஞ்சம் அந்த வாடை இதுகள்லாம் வருது. உப்பு வந்து போட்டு விட்டாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு தான். திறந்து பார்த்தா அங்கே பாருங்கள் நுரையா வருதா. இதுக்கு மேலே விட்டோம்னு வைங்களேன், ரசம் கொதிச்சிச்சின்னா அப்புறம் கடுத்து கிடக்கு, சரி வராது. இதை வந்து அப்படியே லைட்டாக 2 கிண்டி கிண்டி விட்டுட்டு பார்த்தோம்னாக்கா அந்த ஆவி வருதா, இதுதான் ரசத்தோடைய சூடு. ஓகேவா, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
முடிஞ்சுச்சு. ரசத்தை கொதிக்க விடக்கூடாது, சும்மா லேசாக சூடு வந்தாலே போதும். இப்போ வந்து உப்பு செக் பண்ணிடுவோம், சரியா? மசாலா சூப்பருங்க. நல்லா காரம் நல்லா சுள்ளுன்னு தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்க. உண்மையிலேயே நான் சொல்கிறேன், மூக்கில் இருக்கிற தண்ணி, தலை பாரம், இருமல், சளி எல்லாத்தையும் பிச்சுக்கிட்டு வந்துடும். ஏன்னா மிளகு வந்து அதிகமாக சேர்த்துருக்கு அதில், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வேறு என்ன சேர்த்தோம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்த பொருட்கள் தான் வந்து அதில் சேர்த்துருக்கிறது. அதனால தான் வந்து நானும் உங்களுக்கு வந்து சரி இந்த ஒரு சிம்பிள் மெத்தடில் ஒரு ரசத்தை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத நேரத்தில் சாப்பாடு கொஞ்சம் உள்ள இழுக்கும். இது போக வீட்டில் இருந்து மஜ்பூஸ் வந்துருக்குதுங்க. அதான் பெரிய ஒரு இது. என்ன பண்ண சொல்கிறீங்க? கொஞ்சமாக அரிசியை போட்டு வெள்ளைச்சோறை வடித்தோம்னாக்கா நம்ம அதில் ஊற்றி சாப்பிட்றது கொஞ்சம் நல்லா இருக்கும். 2 நகர கருவாடை எடுத்து பொரிச்சுக்கிட்டு அதை தொட்டுக்கிட்டோம்னா இன்னும் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சோறாக்கி 2 நகர கருவாடை பொரிச்சிருவோம். ஆனால் நகர கருவாடை பொரிக்கிறது வந்து இப்போ பொரிக்க முடியாது. ஏன்னா வண்டி வெளியில் போயிருக்குது. வெளியில் வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு நம்ம ரூம் வழியாக தான் கிராஸ் ஆகி போவாங்க வீட்டில் உள்ளவங்க. அதனால் வந்து வாடை வரும். வாடை வந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா சமைக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இப்போது நான் சமைக்கிறேன் இல்லையா, கருவாடு வாடை வந்து என் ட்ரெஸ்ஸு மேலே வந்து அப்படி எப்படி இருந்தாலும் படும். ஆனால் அவங்களுக்கு தெரியாது, இந்த ட்ரெஸ்ஸு நான் சமைக்கிறதுக்கு மட்டும் போட்டுட்டு அப்புறம் டியூட்டி வந்துச்சுன்னா இந்த ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு வேறு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுடைய யோசனை எப்படின்னா, டிரைவர் வந்து சமைக்கிறாருனாக்கா அப்போ வண்டியில் வரும்போது ஏசி காரில் அப்படியே வந்து ஏசியை போடும்போது வாடை வந்து திருப்பி அந்த ஏசிக்கு வந்து எதிர்த்து வாடை வரும்போது அவங்களுக்கு அது பிடிக்காது. அதனால தான் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நமக்கு இந்த மாதிரி தடுமல் வரும்போது, இருமல் சளியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி ரசத்தை வச்சு சாப்பிட்டா தான் நம்ம உடம்புக்கு ஏதோ கொஞ்சம் இதாகும். அதுக்கிடையில் ஒரு கிளாஸில் ரசத்தை ஊற்றி கொஞ்சமாக குடித்தோம்னா இன்னும் பெட்டராக இருக்கும். சரியா? ஓகே, இப்போ அதுதான் நான் பண்ண போகிறேன். ரசத்தில் ஒரு ஜக்குனா நம்ம சின்ன கிளாஸ் இருக்கு பாருங்க, கிளாஸில் ரசத்தை ஊற்றி குடித்தோம்னாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். சரியா? இப்போ ரசத்தை ஊற்றிட்டு வந்தாச்சுக்கா. ஊற்றிட்டு வந்து இந்த சின்ன கிளாஸில் வச்சு குடிச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. அடடடடடா, அற்புதமாக இருக்குது. தக்காளி, சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எதையும் விடுறதில்லை, எல்லாத்தையும் திண்டு முழுங்குடா அப்படிங்கிறது மாதிரியா திண்டு முழுங்குறேன்.
நல்லா இருக்குது. அப்படியே தொண்டைக்கு கொஞ்சம் நல்லா இதமாகவும் மூக்கு அடைப்பு கொஞ்சம் விட்டது மாதிரியாகவும் இருக்குதுங்க. ரசம்னா சும்மாவா? எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது ரசத்தில். ஆ.